அந்த குடும்பத்துல நான் ஒருத்தி மருமகளா போக வேண்டியவங்க. இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது. நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குங்க. அதனால தான் வேணும்ட்டே அவர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த பிரச்சனை இல்லாம நான் வந்து அந்த சொல்லிட்டேனே, நான் அந்த வீட்டு மருமகளா போக வேண்டியது, அதுல இருந்தே பிரச்சனை தான். கியூபுக்கு போனதுக்கு அப்புறம் தியேட்டருக்கு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ட்ராக் வாய்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நல்லா பாடியிருந்தார் ஒரு ட்ராக் வாய்ஸ் ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக்ல. ஆனா எனக்கு வந்து எங்கேயோ அந்த மெச்சூரிட்டி, அந்த எமோஷன் வேணும்னு தோணி நான் யுகிக்கு ஃபோன் பண்ணேன். யுகேந்திரன் வாசுதேவ், மலேசியா வாசுதேவன் ஓட சன் யுக்ஸ்ன்னு சொல்லி ஜோவிகா எப்பவுமே சொல்லுவா. அவர் வந்து ஒரு லெஜெண்ட். அவரை மிஞ்சுறதுக்கு மியூசிக்கு கடவுள் மாதிரி அவரு. கடவுளே நம்மளை கோச்சிக்கிட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல இருந்து நான் அவரோட வீட்டுல வந்து லிட்டரலா வளர்ந்துருக்கேன். ஏன்னா சில விஷயம் பேச முடியாது, உண்மையை சொன்னா தப்பாயிடும், வேண்டாம்.
என்ன காரணம் மேடம் அது?
இப்ப நீங்க அவங்க வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, வந்து பாத்தீங்க, புகைப்படம் எடுத்தீங்க, ஆனா அனுமதி எல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நீங்க ப்ராப்பரா ரைட்ஸ் வாங்கிருக்கீங்க.
அவர் விளக்கம் அப்படிதான்.
இல்லைங்க, நம்ம சோனி மியூசிக்கிட்ட வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்கோம்.
இசைஞானி இளையராஜாவுக்கு அந்த பாட்டினுடைய முழு உரிமை கிடையாது. படத்தை யாரும் முதல் போட்டு பணத்தை தயாரிச்சானோ அவனுக்கு தான் அந்த படத்தினுடைய மொத்த ராயல்ட்டி கிடைக்கணும். இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தேவையில்லாத வேலை. படத்துக்கு வந்து பாடல் எழுதுறதுக்கு வைரமுத்து காசு வாங்கிட்டாரு. இசையமைப்பாளர் இளையராஜா வந்து பாடல் எழுதுறதுக்கு காசு வாங்கிட்டாரு, இசையமைப்புக்கு காசு வாங்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது இவங்க முழு உரிமை இவங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. படத்தின் தயாரிப்பாளருக்கு தான் அந்த படத்தினுடைய சொந்தம். பாட்டு காசு இல்லாம பாட்டு இசையமைக்கிறது பணம் வாங்கிட்டேன். இன்னைக்கு லட்சக்கணக்கான ப்ரொடியூசர் வந்து ரோட்டை நடுவோட பிச்சை எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. இது இந்த சூர்யா வச்சு பணம் எடுத்தாங்க. இந்த துறையின் ஒரு ப்ரொடியூசர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் லாஸ்ட் ரொம்ப கஷ்டம். பிதாமகன் டைரக்டர் ப்ரொடியூசருங்க துறை, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு அது மாதிரி எத்தனையோ ப்ரொடியூசர் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்க. அது மாதிரி படத்தை தயாரிச்சவங்களாம் இன்னைக்கு ரோட்டில் நிற்கிறான். இசையமைப்பாளர் இளைய பாடலாசிரியர் இன்னைக்கு என்ன லெவலில் இருக்காங்க, இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காங்க. ஆனால் தயாரிப்பாளர் எந்த லெவலில் இருக்காங்க? ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உரிமை கொண்டாடுறதுக்கு வழியே இல்லை. படத்துடைய முழு செலவையும் முழு தயாரிப்பு செலவையும் தயாரிப்பாளர் தான் ஏற்றுக்கிட்டாரு. இசையமைப்புலேருந்து படத்தினுடைய படம் படத்துடைய அத்தனை செலவு. அப்படி இருக்கும்போது இவங்க உரிமை கொண்டாடுறதுக்கு ஒரு வழியே இல்லை. அதனால எல்லா மொத்த செலவும் படம் தயாரிப்பாளர் தான் போச்சாரு. அதான் அவங்க வழங்க முடியும், இல்லைன்னா வழங்காது. நீ சொல்றது நான் சொன்னது வார்த்தை வந்து இளையராஜாவுக்கும் சொந்தம் கிடையாது, வைரமுத்துக்கும் சொந்தம் கிடையாது, படத்தை தயாரிப்பாளர் தான் சொந்தம் நான் சொன்னேன்.
இல்ல நீங்க சொன்னீங்களே, எப்படி சொல்லுவீங்க அந்த வார்த்தை? அதுதாங்க தப்பு.
நீ இசையமைப்பாளர் சொந்தம். எதனா
படம் ஹிட் ஆச்சுன்னா யாரால ஹிட் ஆச்சு? அவர் படம் போடுறாரு இல்லன்னு சொல்லல.
ஏன் டைரக்டர் கிட்ட ஆகல?
முதலாளி படம் போடுறாருங்க, முதலாளியை குற்றம் சொல்றேன்.
ஆமா, அப்ப டைரக்டர் தான் கிட்ட ஆகல படம், இசையமைப்பாளர் தான் கிட்ட ஆச்சா?
ஆமா, எத்தனையோ படம்
என்னப்பா என்ன இவ்வளவு சொல்ற? இவ்வளவு என்னைக்குமே டைரக்டர் மேலதான் மரியாதை வச்சிருக்காங்க.
பாட்டாலுமே படம் ஹிட் ஆகுது, அதை சொல்ல மாட்டேங்கிறாப்ல.
படத்தை மட்டும் பாட்டு இருந்தா போதுமாப்பா? படத்துல கதையே இல்லைன்னா படம்
பாட்டுக்காகவே ஓட்ட எத்தனை படங்கள் இருக்கு.
ஒரு சாங் வருமே, அவர் ஹீரோ பேர் தெரியல, செம்பருத்தி செம்பருத்தி ஒரு சாங். அதெல்லாம் பாட்டுக்காக தான் ஓடுச்சு. படம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்ல.
கோர்ட் யார் என்ன சொன்னாலும் கோர்ட்ல கேஸ் இருக்கு, அவன் சொல்ல போறான், ஒரு வாரத்தில் தீர்ப்பு கொடுக்க போறான். ஜட்ஜ்மெண்ட் எஸ் இளையராஜா சொந்தமா வைரமுத்து சொந்தமானா அவனுக்கு
இப்ப ஒண்ணும் இல்ல, எல்லையே நீங்க வந்து என்ன சொல்லி இருப்பீங்க?
இந்த மைக்கா தூக்கி மல்லிகை தண்ணி இறங்கி போட்டு போட்டேன்.
பொள்ளாச்சி பொள்ளாச்சி காய்ப்பாங்க.
நல்லா சூப்பர், ரொம்ப கரெக்டான ஆள் அவரு.
இல்ல காமராஜர், இப்ப காயே நீ ஒழுங்கா முக்கியம்லாம் என்ன பண்ணுவ?
தயாரிப்பாளர் பற்றி சொல்லுங்க. நிறைய தயாரிப்பாளர் சந்திச்சிருக்கீங்க, நிறைய தயாரிப்பாளர் வந்து பார்த்திருக்கீங்க, நிறைய தயாரிப்பாளர் ரோட்ல பார்த்திருக்கீங்க. அவங்கள பத்தி சொல்லுங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு நலிஞ்சு போயிருக்காங்க, புது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம எத்தனையோ படங்கள் ரோட்ல கிடக்கு, வெட்டி எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒண்ணு பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னப்பா வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலே போதும்.
அருங்க நினைக்கிறேன், அவங்களுக்கு தெரியாதா? அவனுக்கு அந்த காசு போயிட்டு போட்டோம், மியூசிக் இதே மாப்பிள்ளை காசு இதை விட்டுட்டு எனக்கு சொந்தம் எனக்கு
என்ன அவரே
என்ன நான் சொல்ற கேட்டா இல்லையா சொல்லுங்க. படத்துக்கு தயாரிப்பாளர் தான் ஓடுறாரு, கேமரா தான் ஓடுறாரு. அதான் ஒண்ணு. என்னுடைய கணக்குப்படி படத்தினுடைய முழு தயாரிப்பு செலவு ஏற்ற தயாரிப்பாளர் தான் படத்தினுடைய சொந்தம், மற்ற யாருக்கும் சொந்தம் கிடையாது. இளையராஜாவுக்கோ வைரமுத்துக்கோ படத்தினுடைய முழு இசை இந்த உரிமை கிடையாது. இசையமைக்கிறது காசு வாங்கியாச்சு.
அப்படி இல்ல, அந்த காலத்துல வந்து பாட்டுக்காக படம் ஓடின படம்லாம் இருக்கு.
அதுக்காக
ஆஹ்
அப்ப இருந்து நான் ஒரு ஆள் தான் சொல்லிருக்கேன். யாராவது சொல்றாங்களா?
ஆஹ்
ஆ.
பாட்டுக்காக ஓடின எத்தனை படங்கள்
என்ன சொல்றாரு கேட்டுக்க.
இருக்கு. காமராஜர், பாட்டுக்காக நான் ஓடின படங்கள் தான் எத்தனையோ படங்கள் இருக்கு. அப்படி சொல்லாதீங்க. இளையராஜானால ஓடுச்சு அப்படி இப்படின்னா அது உண்மைதான். ஐயா இல்லைன்னா இன்னைக்கு வர எத்தனையோ படம் வந்து எத்தனையோ ஹீரோக்கள் தான் அட்ரஸ் இல்லாம வந்துருப்பாங்க.
ஒரு படத்தினுடைய முழு உரிமைக்கு இளையராஜா கொண்டாட முடியாது அப்படின்னு இளையராஜா வந்து கடவுளுக்கு மேல அப்படின்னு வைக்க சொன்னான்.
தயாரிப்பாளர்
இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு நூற்றுக்கணக்கான படத்தை எடுத்து படத்தை வெளியிட முடியாமல் எல்லா தயாரிப்பாளரும் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆன 80 படத்துல வந்து 80 படத்துல 6 படம் 6 படம் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. 75 படம் சக்ஸஸே ஆகலை. எல்லா படங்களும் தோல்வி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு சினிமா துறை வந்து ரொம்ப மிகவும் இக்கட்டான நிலைமையில இருக்கு. இதை வந்து நிவர்த்தி பண்ணணும். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான படங்கள் வந்து எடுத்து பெட்டியில் தூக்கிட்டு இருக்கு. படத்தை எந்த படத்தையுமே ரிலீஸ் பண்ண முடியாமல் எல்லா தயாரிப்பாளர்களும் இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்காங்க. இன்னைக்கு சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் எல்லாம் சரியாக ஓடாமல் சரியாக எடுத்து வெளியிட முடியாமல் எல்லா தயாரிப்பாளரும் இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான தயாரிப்பாளர்களோ இசையமைப்பாளர்களோ மற்ற யார்களோ உதவி செய்யவில்லை. அதை இன்னைக்கு தமிழக அரசு எல்லா படங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் வெளியிடுவதற்கு எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தமிழக அரசு முன்வர வேண்டும். தமிழக அரசு தலையிட்டா தான் இந்த சின்ன சின்ன படங்கள்லாம் வெளிவரும். அதே மாதிரி தியேட்டர் கிடைக்காம சின்ன சின்ன படங்களுக்கு தியேட்டர்கள் விநியோகஸ்தர்களுக்கு கொடுக்க மாட்டேங்காங்க. அதையும் மாற்றி அமைக்கணும். அதெல்லாம் அமைச்சா தான் எதிர்காலத்தில் வந்து சினிமா துறை இருக்கும். இல்லைன்னா திரைப்படத்துறை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். சினிமா துறை ஒருத்தர் கையில இருக்கு. அந்த நிலைமை இனிமே மாறணும். அதை மாறுறதுக்கு தமிழக அரசு முன்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லா படங்களையும் வெளியிடுவதற்கு சின்ன சின்ன திரையரங்குகள்லாம் தமிழக அரசே கட்டி கொடுத்து தமிழக அரசு தலைமையில ஒரு 100-200 திரையரங்களை கட்டணும் எல்லா ஊர்லையும். அப்படின்னா தான் சினிமா துறை வளர்ச்சி அடையும்.
அது மேலே கூட கேஸ் போட்டாங்க. அந்த மாதிரி பல படங்கள் மேலே போடுறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க ராஜாப்பா, நான் பார்த்தேன். இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து எனக்கு மரியாதை கொடுத்து என்கிட்ட வந்து பர்மிஷனாக வாங்கினா நான் காசு கூட தேவையில்லை, நான் கொடுத்துருவேன்னு. நான் அதே தான் செஞ்சேன். ஏன்னா அந்த வீட்டில் நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. நான் வந்து அந்த வீட்டில் லாக்கர் சாவி வந்து ஜீவம்மா கையில் வாங்கி போய் நகையை எடுத்து அம்மன் கிட்ட போட்டு அவ்வளோ தூரம் நான் அந்த வீட்டுக்கு உழைச்சிருக்கேன். அந்த குடும்பத்தில் நான் ஒருத்தி மருமகளாக போக வேண்டியவங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல.